விதூஷகனின் பந்தயம் பாகம் 2. கதைச் சுருக்கம். விதூஷகனும் மன்னனும் சதுரங்கம் விளையாட அதில் விதூஷகன் வென்று மன்னனின் தங்கையை கரம் பிடிக்க முயன்றான். மன்னனின் தங்கையை விதூஷகன் கரம் பிடித்தானா இல்லையா? விறுவிறுப்பான இந்த கதையின் இரண்டாம் பாகத்தை இப்போது பார்ப்போம். பாகம் 1ஐ விரிவாக பார்க்க விரும்பினால் வீடியோவின் இணைப்பை கீழே பகிர்ந்துள்ளோம். விருப்பமுள்ளவர்கள் பார்க்கலாம். ஆற்றில் விழுந்த மன்னனின் தங்கை, என்னை காப்பாற்று அண்ணா என்று கத்தினாள். தன் அண்ணன் வராததால் அவள், யாராவது என்னை காப்பாற்றுங்களேன் என்று உரக்கக் கூவினாள். அப்போது விதூஷகன் குதிரையிலிருந்து இறங்கி ஆற்றில் குதித்து அவளது கையைப் பிடித்து தூக்கிக் கொண்டு கரைக்கு வந்தான். அவன் அவளிடம், நான் உன் கையைப் பற்றி தூக்கி வந்தேன், அதனால் நீ எனக்கு மனைவியாகி விட்டாய் என்றான். அவளோ, என் பெயர் வனிதா, நான் இந்நாட்டு மன்னனின் தங்கை, ஏற்கனவே மணமானவள் என்றாள். விதூஷகனோ, எல்லாம் என் வீட்டிற்குப் போய் பேசிக் கொள்ளலாம், இங்கு உன்னை தனியே விட்டுவிட்டுப் போக மாட்டேன் என்று கூறி அவளைத் தன் குதிரை மீது ஏற்றி தானும் அதன் மீது அமர்ந்து தன் வீட்டிற்கு கூட்டிச் சென்று அவளிடம்தான் யார் என்பதையும் விவரமாகக் கூறினான். அதைக் கேட்ட வனிதா சற்று யோசித்து, என் அண்ணனின் வாக்கை நான் காப்பாற்ற வேண்டும், நான் இதே வீட்டில் இருக்கிறேன், வரும் பௌர்ணமியன்று நம் திருமணம் நடக்கட்டும் என்றாள். விதூஷகனும் அதை நம்பினான். ஆனால் பௌர்ணமிக்கு 2 நாட்களுக்கு முன் அங்கிருந்து தப்பி நேராக தன் கணவனின் வீட்டிற்கு வனிதா சென்று விட்டாள். அவள் கணவனும் அவள் அரண்மனையிலிருந்துதான் திரும்பி வந்திருக்கிறாள் என்று எண்ணிக்கொண்டான். வனிதா தப்பிச் சென்று விட்டாள் என்பதை கண்ட விதூஷகன் நேரே அரண்மனைக்குப் போய், வனிதா இங்கு வந்தாளா அல்லது தன் கணவன் வீட்டிற்குப் போயிருக்கிறாளா என்று கேட்டான். மன்னனும், அவள் இங்கே வரவில்லை, தன் கணவன் வீட்டிற்குத்தான் அவள் போயிருப்பாள், நீ அங்கே போய் அவளிடம் பேசி அழைத்துக் கொண்டு போ என்றான். விதூஷகனும் வனிதாவின் வீட்டிற்குச் சென்றான். அங்கு அவளது கணவனைக் கண்டு விதூஷகன் நடந்ததையெல்லாம் சொல்லி வனிதாவை தன்னோடு அனுப்பி வைக்குமாறு கேட்டான். வனிதாவின் கணவனோ, வனிதாவை பந்தயம் வைக்க மன்னனுக்கு என்ன உரிமை உள்ளது? நீ அவளை அடைய வேண்டும் என்றால் என்னோடு வாட்போர் புரிந்து என்னை வெல்ல வேண்டும், தெரிந்ததா என்று கடும் குரலில் கூறினாள். விதூஷகனோ, இதுதானா? தாராளமாக நாம் இருவரும் வாட்போர் புரிவோம், அதில் வெற்றி பெறுபவர் வனிதாவை அடைய வேண்டும் என்றான். அடுத்த நாள் விதூஷகனும் வனிதாவின் கணவனும் வாட்போர் புரிந்தார்கள். அதில் வனிதாவின் கணவன் கீழே விழவே அவனது வாள் இரண்டாக ஒடிந்து ஒரு பகுதி அவனது உடலில் குத்தியது. அதனால் அவன் இறந்து போனான். விதூஷகன் அப்போது திருமணம் பற்றி எதுவும் கூறவில்லை. ஏனெனில் வனிதா கணவனை இழந்த துயரத்தில் ஆழ்ந்திருந்தாள். அதனால் ஈமக்கிரியைகள் முடியட்டும், பிறகு பேசலாம் என்று எண்ணி அவன் எதுவும் சொல்லாமல் இருந்தான். வனிதாவின் கணவனின் உடல் சிதை மீது வைக்கப்பட்டு நெருப்பு மூட்டப்பட்டது.
வனிதா அதை 7 தடவை சுற்றி வந்து நன்கு எரியும் நெருப்பில் குதித்து விட்டாள். அவளது உடல் கருகிப் போயிற்று. அதைக் கண்டு விதூஷகன் மாதவன் திகைத்துப் போனான். அவன் மனம் மிகவும் வேதனைப்பட்டது. கதை தொடரும். விறுவிறுப்பான மூன்றாம் பாகத்தை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
This video is sponsored by BuyMote e-online shopping app. BuyMote ஆப்பில் உங்கள் வீட்டுக்கு தேவையான கிராசரி ப்ராடக்ட்ஸ் எல்லாத்தையும் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இங்கே மற்ற வெப்சைட்டை கம்பேர் பண்ணுறப்போ மினிமம் 1 ருபீஸ்லேருந்து மேக்ஸிமம் 30 ருபீஸ் கம்மியாகவே கிடைக்குது. நீங்கள் ஆர்டர் பண்ணதுலேருந்து 10 டேஸ்க்குள்ளே உங்களுடைய ப்ராடக்ட் உங்கள் வீடு தேடி வரும். ஒன்ஸ் செக் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஆர்டர் பண்ணுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது.